நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள தம்பி ராகுல் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இந்த காலத்து சின்ன பிள்ளைங்க பல முக்கியமான சமாச்சாரங்களை தெரிஞ்சுக்காமலே இருக்கிறாங்க, அல்லது தெரிஞ்சுக்கிட்டு பிறகு மறந்துடுறாங்க. இது மழைக்காலம், அங்கங்கே மழை பெய்யுது. மழை நீரில் குளிக்கக்கூடாதும்பாங்க. அதாவது மழையில் நனையக்கூடாது. அப்படி நனைஞ்சா அவருக்கு சளி பிடிச்சி காய்ச்சல் வந்தா அவர் ஆரோக்கியமாக இல்லை, நல்லபடியாக இல்லை. மழை உடலுக்கு நலத்தை ஏற்படுத்துதுன்னு நாம் தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல? இருக்கிற தண்ணியிலேயே மழை தண்ணி தான் நல்ல தண்ணி, சுத்தமான தண்ணி. தூய்மையான மழை தண்ணீரில் அளவுக்கு அதிகமாக உயிர்த்தன்மை பிராணன் இருக்குது. மழை தண்ணியில் நனையும் போது பலருக்கும் சளி பிடிக்குது, தும்மல் வருது, காய்ச்சல் வருது. ஏன் வருது? தம்பி ராகுல், உங்களுக்கு சளி பிடிக்குதா, தும்மல் வருதான்னு நமக்கு ஒரு கடுதாசி எழுதி போடுங்க. மழை நீரில் அளவுக்கு அதிகமாக பிராணன் உயிர்த்தன்மை இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கும் எல்லா செல்களும் அந்த பிராணனை உரிய தொடங்குகின்றன. உடம்புல பல நாட்களா பல ஆண்டுகளா தேங்கி கிடக்கும் கழிவுகளை தும்மல் வழியாகவும் சளியாகவும் மூக்கு ஒழுகுதல் வழியாகவும் வெளியேத்துது. ஆக ஒரு மனிதனின் உடல்நிலை ஆரோக்கியமா இருக்குதா இல்லையாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்? மழையில் நனைந்தால், அவருக்கு சளி பிடிக்காம காய்ச்சல் வராம இருந்தால், மூக்கு ஒழுகாம இருந்தா அவர் நலமா இருக்கிறாருன்னு எடுத்துக்கலாம். ஆக உடம்புல இருக்கும் கழிவுகளை அப்புறப்படுத்த மழை நீரில் நனையலாம், மழை நீரை குடிக்கலாம். முதல் அஞ்சு நிமிஷம் வரை வரக்கூடிய மழை நீரை குடிக்கக்கூடாது, விட்டுடணும். பிறகுதான் குடிக்கணும். ஏன்னா காத்துல இருக்கும் தூசு, குப்பை, வண்டி வாகனங்கள் வெளியிடும் கழிவுப் பொருட்கள் எல்லாம் வான் பரப்பில் இருக்கும். அவற்றை இந்த மழை தண்ணி எடுத்துட்டு வரும். அதனால முதல்ல அவற்றை வெளியேற்றிட்டு அப்புறம் பயன்படுத்தலாம், மழை தண்ணீரை குடிக்கலாம். மழை நீரின் உயிர்த்தன்மையை பயன்படுத்தணும். குழந்தைங்க, இளைஞர்கள் மழை நீரில் நனைவதை தடுக்காம இருப்போம். மழை நீர் ஓர் அருமையான மருந்து. ராகுல் தம்பி, அடுத்து அந்த காலத்தில் நாங்கள்லாம் கம்மங்கூழு, கேழ்வரகு போன்ற சிறுதானியங்களை பயன்படுத்தணும், அதாவது சாப்பிட்டோம். எங்களுக்கு முந்தைய தலைமுறையினர் சாமை, திணை, வரகு, குதிரைவாலி போன்றவற்றையும் சாப்பிட்டு வந்தாங்க. ஆனால் உங்கள் வயதை ஒத்தவர்களுக்கு அரிசி, கோதுமையை தவிர வேற எதுவும் தெரிய மாட்டேங்குது. சாமை சோறு ஆமை ஆயுள், குதிரை வாலி தந்திடுமே குறைவில்லா வாழ்வு. கோல் ஊன்றி நடப்பவரும் கம்மங்கூழால் கால் ஊன்றி நடப்பார். தினை உண்டால் தேக்கு போல் உடல் வலுவாகும். வரும் நோய்களை வரகால் விரட்டுவோம். ராகியில் பலகாரம் கால்சியத்தின் அதிகாரம்.
சிறுதானியத்தை உண்போம், வளமாய் வாழ்வோம். உங்க வாத்தியார் ராமச்சந்திரன் சார் உங்களுக்கு இதையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கணும். கொடுத்தாரா இல்லையா? சில வயசானவர்களை பார்த்து எப்படி இருக்கார் பாத்தியா, அந்த காலத்து கட்டை அப்படியே இருக்கும்பாங்க. அந்த காலத்து கட்டைன்னா அப்போ இது போன்ற உணவு தானியங்கள் சிறுதானியங்களை எல்லாம் சாப்பிட்டு வளர்ந்தவர்னு பொருள். இப்போ நீங்கள்லாம் என்னத்தை சாப்பிட்றீங்க? ஏதேதோ சொல்றீங்க, நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.